Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஜவுளி கடை பேகு, மஞ்சப்பை, அதுக்கப்புறம் ஃபியூஸ் போன பல்பு, குட்டி குட்டி கண்ணாடி பாக்ஸு இதெல்லாம் இருந்ததுன்னா அதையெல்லாம் வீட்டில் எப்படி உபயோகமாக மாற்றலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நம்ம ஜவுளி கடை பேக் ஒன்று எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம வெளியில் காய்கறி வாங்க போகும்போது இல்லை மளிகை சாமான் வாங்க போகும்போது இந்த மாதிரி பேக்குள்ளே வந்து நம்ம போட்டு தான் எடுத்துகிட்டு வருவோம். இப்போ நம்ம வந்து கூட்டத்திலாம் போகும்போது பர்ஸு தனியாக கையில் வச்சுட்டு இருந்தோம்னா பர்ஸு வந்து கீழே மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த பர்ஸை வந்து இதில் வந்து பேக்கில் வந்து ஊசி நூல் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோன்னா இந்த பர்ஸ் கூடயே வந்து சேஃபாக இருக்கும். நம்ம இதில் வந்து மொபைல் ஃபோனு, சில்லறை காசு, பணம் எல்லாமே வச்சுட்டோன்னா நம்ம வந்து மளிகை சாமான் வாங்கிட்டு டக்குன்னு எடுத்து கொடுக்கறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. இருங்க, நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி மொபைல் ஃபோன் போட்டுக்கலாம். நம்ம நம்ம மளிகை சாமான் வாங்குறதுக்கு பணம், சில்லறை காசு இது எல்லாமே நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம வந்து டக்குன்னு எடுத்துகிட்டு போகலாம். பாருங்கள், இது எங்கேயுமே மிஸ் ஆகாது. அதுக்காக நீங்கள் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மஞ்சப்பை தான் எடுத்திருக்கேன். இதை வந்து பேக் சைடு இந்த மாதிரி நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ இதை என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் நான். இதை வந்து உள்ளே வந்து ஃபோல்டு பண்ணிக்கலாம். இந்த கீழ்ப்பகுதியை நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம விட்டு எடுத்துட்டோன்னா நமக்கு ரெண்டு பகுதியாக நமக்கு கிடைச்சிரும். பாருங்கள், ரெண்டு பார்ட்டிஷன் மாதிரி நமக்கு கிடைச்சிருக்குது.
பாருங்கள், இந்த மாதிரி இங்கே ஒன்று வச்சுக்கலாம், இந்த சைடில் நம்ம ஒன்று வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை எதுக்காக வந்து யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் இப்போ காமிச்சு கொடுக்குறேன். ஒரு சைடு இந்த மாதிரி வெங்காயம், இன்னொரு சைடு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஆணியில் மாட்டி வச்சுட்டோன்னா நம்ம வந்து வேணுங்கும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த நேருக்கு ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த நேருக்கு ஒரு ஸ்டிச் போட்டிங்கன்னா நம்ம வந்து மடித்து விட்டது வந்து கீழே வந்து நகராமல் இருக்கும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு ஆணியில் மாட்டி வச்சுட்டோன்னா கிச்சனில் நம்ம தேவைப்படும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துறேன். நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த இந்த மாதிரி பேக் இருந்ததுன்னா இது வந்து ஒரு வெள்ளி வாங்கினா ஒரு பேகு. இந்த கேரி பேக்கை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். இந்த மாதிரி டோரில் நம்ம வந்து மாட்டி வச்சுட்டோன்னா இபி கார்டு, கேஸ் புக்கு, அதுக்கப்புறம் முக்கியமான பேப்பர்ஸு இதையெல்லாம் கூட நம்ம இதில் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து கேஸ் எல்லாம் வரும்போது டக்குன்னு நம்ம எடுத்து கொடுக்கறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஈபிக்கு அதுமே மாதிரி வந்தாங்கன்னா எடுத்து கொடுக்கறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் முன்னாடியே மாட்டி வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி குட்டி பல்பு நம்மக்கிட்ட இருந்ததுன்னா இது வந்து ஃப்யூஸ் போயிடுச்சுன்னா இதை வந்து நம்ம வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்கள், சின்ன பெட்ரூம் லைட்டோட பல்போட மேல் பார்ட்டு இதை வந்து நான் வந்து எடுத்துருக்கிறேன். அதுக்கு சூட் ஆகிற மாதிரி ஒரு மூடி ஒன்று எடுத்துட்டேன்னா இது வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம ரப்பர் பேண்டு, சேஃப்டி பின்னு இதெல்லாமே போட்டு எடுத்துகிட்டு நம்ம பர்ஸ் கூட வச்சுட்டு போயிட்டோன்னா நம்ம வந்து தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற ஃப்யூஸ் போன பல்பு வந்து இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபிஃப்த் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஃபிஃப்த் ஐடியாவுக்கு நான் இந்த மாதிரி ஒரு மோதிரம் வாங்கின பாக்ஸு. இந்த குட்டி பாக்ஸை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். நம்மக்கிட்ட டெய்லரிங் ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அதையெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி பட்டனு, ஹூக்கு இதெல்லாம் இருந்ததுன்னா இதையெல்லாம் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம இந்த குட்டி பாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும் இதை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கூட நம்ம போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு வந்து டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வேஸ்ட்டான மார்க்கர் பென் இருந்ததுன்னா அதோட மூடி வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு இதில் வந்து டபுள் சைட் செலோ டேப் வந்து நம்ம ஒட்ட வச்சிடலாம். இப்போ இந்த ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம டோரில் மாட்டி விட்டுடலாம். இது எதுக்காகன்னு சொல்லிட்டு நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. வாங்க யூஸ் பண்ணலாம்.
பூஜா ரூம் டோரில் இந்த மாதிரி நம்ம இந்த மூடியை மாட்டி வச்சுட்டோன்னா ஊதுபத்தி ஸ்டாண்டாக நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஊதுபத்தி ஸ்டாண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன மூடிகள்லாம் இருந்ததுன்னா அதை வந்து இந்த மாதிரி நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.